கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலையில் அதிகாலையில உங்களுக்கு இந்த நாளுக்கான ஒரு வார்த்தை. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறீர்களா? இயேசுவின் வல்லமை வந்து இழந்தவைகளை மீட்டு உங்க கையில கொடுத்துரும். இப்ப பார்ப்போம். மார்க் எழுதின புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை பாருங்க. அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்குண்டான எல்லாவற்றையும் செலவழித்து தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு தன் நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையால் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. அப்போ எல்லாம் போன பிறகுதான் இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு தகவல் கிடைக்கும். நான் சொல்றேன், நம்ம எல்லாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி நல்லா தெரிந்தவங்க. இப்பவும் சொல்றேன், உங்களை விட்டு எல்லாம் போயிட்டா உங்க ஆஸ்திகள், பாஸ்தி, அந்தஸ்து, உங்களுடைய பதவி, நீங்க சிலர் ஊழியத்தில் இருப்பீங்க, ஊழியர்ல போராட்டங்கள், ஆத்மாக்கள் போயிருக்கலாம், அல்ல ஆத்மாக்கள் புறக்கணித்திருக்கலாம், ஏதோ ஒண்ணு நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாம் செலவழித்து போச்சா. சிலர் வேலைக்காக நல்ல வேலைன்னு சொல்லியிருப்பாங்க, அவங்கள்ட்ட நம்ம லட்சக்கணக்கு பல லட்சங்களை இழந்திருப்போம். ஆனா இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், இயேசுவை தேடி போன அந்த மகள் பனிரெண்டு வருஷம் உதிரப்போக்கு, பன்னெண்டு வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா இழந்தவள், பன்னெண்டாவது வருஷத்துல எல்லாரும் இழந்துட்டா. கோடீஸ் பிரபுவா இருக்கும்போது மருத்துவரை தேடினாள், எல்லாம் இழந்து ஆண்டியான பிறகு கர்த்தரை தேடுறா. நான் சொல்றேன், நம்ம எல்லாம் அப்படி இல்லைங்க. நம்ம எல்லாம் எப்பவும் நன்மையிலும் தீமையிலும் கர்த்தரை தேடுகிறவர்கள். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீ எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறாயா, அவருடைய வல்லமை உன்னை தொடுகிறது. பாருங்க, ஜனக்கூட்டத்துக்குள் அவள் பின்னாக வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவருடைய வஸ்திர உதரத்தின் ஊறல் நின்று போயிட்டு வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்து தன் சரீரத்தில் உணர்ந்தாள். நான் சொல்றேன், உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறத இயேசுவை நீங்க காலையில தொட்டுட்டீங்கன்னா, இந்த வார்த்தையை நீங்க கேட்கிற நீங்க விசுவாசிங்க, தொட்டுட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கிடும். பன்னெண்டு வருஷம் அந்த அம்மாவுக்கு நல்ல காலமா இல்லை, நல்ல நாட்கள் இல்லை, அந்தரங்கள் நாட்கள், வேதனை நாட்கள். அடுத்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கும். மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. நானும் சொல்றேன், சமாதானத்தோடு போங்க. பிள்ளைகளுக்கு குறித்த வேதனையா அல்லது வேலையில வேதனை எதுனாலும் உங்க வேதனை நீங்கி சுகமாயிருங்க. சரீரத்துல பலவீனத்தினால் வேதனைப்படுறீங்களா, வேதனை நீங்கி சுகமாயிருங்க. இயேசு சுகப்படுத்தி இருக்கிறார். எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆயிட்டு இயேசுவின் வல்லமை உங்கள் குடும்பத்தை தொட்டது. எங்கள் நல்ல தகப்பனே, all the problem is solved now.
ஏன்னா இயேசுவை தொட்டுட்டாங்க காலையில. கர்த்தர் இந்த வார்த்தை அவர்களை தொடுகிறது. அவங்க இந்த வார்த்தையை கேட்கும் போது வல்லமை அவர்களுக்குள்ள பூரணப்படுகிறது, பாய்ந்து ஓடுகிறது. பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.